சென்னை கிண்டியில் 25 சிறந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் பேசிய அமைச்சர் தா.மோ.அன்பரசன், கோவையில் வரும் அக்டோபர் 9, 10 ஆகிய தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். அந்த மாநாட்டில் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, ரஷ்யா, அமெரிக்கா உள்ளிட்ட 39 நாடுகளிலிருந்து தொழில் நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஊரக பகுதிகளிலும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை கொண்டு செல்லும் நோக்கில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிராமந்தோறும் புத்தொழில் என்ற புதிய திட்டமும், 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கும் திட்டமும் விரைவில் தொடங்கப்பட இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.